வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளின் ஊடாக நர்மதா சிறில். முதலில் தலைப்பு செய்திகள். இலங்கையின் உயர் நீதிமன்றில் விரிவான டிஜிட்டல் மயமாக்கல் திட்டம் ஆரம்பம். அதிக விலைக்கு அரிசி விற்ற குற்றச்சாட்டில் இரு வணிக நிறுவனங்களுக்கு அபராதம். பாடசாலை மாணவர்களை ஏற்றி சென்ற முச்சக்கர வண்டி விபத்து, இருவர் காயம். நேபாளத்தின் இடைக்கால பிரதமராக பதவியேற்றார் சுசிலா. இனி விரிவான செய்திகள். இலங்கையின் உயர் நீதிமன்றம் விரிவான டிஜிட்டல் மயமாக்கல் திட்டத்தை ஆரம்பித்துள்ளது. இந்த முயற்சி இலங்கை மக்களுக்கு திறம்பட, திறமையாக மற்றும் பாரபட்சமின்றி நீதியை வழங்குவதற்கான ஒரு முக்கியமான படியாகும் என்று பிரதம நீதியரசர் வலியுறுத்தியுள்ளார். வழக்கு முகாமைத்துவ அமைப்புகள் நீதிமன்ற நாட்குறிப்புகளை அணுகவும் வழக்குகளின் நிலையை நிகழ்நேரத்தில் கண்காணிக்கவும் இந்த திட்டம் உதவும் என்று பிரதம நீதியரசர் குறிப்பிட்டுள்ளார். கையேடு செயல்முறைகளை நீக்குதல் என்ற அடிப்படையில் படிப்படியாக கையேடு செயல்முறைகளை நீக்கப்படும் என்று அவர் தெரிவித்துள்ளார். டிஜிட்டல் மயமாக்கல் திட்டம் நீதித்துறை அமைப்பின் செயல்திறன் மற்றும் வெளிப்படைத்தன்மையை கணிசமாக மேம்படுத்தும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இதனால் உயர் நீதிமன்றம் இலங்கை மக்களுக்கு மிகவும் திறம்பட நீதியை வழங்க முடியும் என்றும் பிரதம நீதியரசர் குறிப்பிட்டுள்ளார். அரசாங்கத்தின் கட்டுப்பாட்டு விலையை விட அதிக விலைக்கு அரிசி விற்றமைக்காக கேகாலை நீதவான் நீதிமன்றம் இரண்டு வணிக நிறுவனங்களுக்கு அபராதம் விதித்துள்ளது. இதன்படி கலிகமுவ நகரத்தை சேர்ந்த ஒரு தனியார் நிறுவனத்திற்கு ஐந்து லட்சம் ரூபாயை செலுத்துமாறு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. அதே நேரத்தில் கேகாலையில் உள்ள ஒரு பல்பொருள் அங்காடிக்கு ஒரு லட்சம் ரூபாய் அபராதம் விதிக்கப்பட்டது. அத்தியாவசிய பொருட்களின் விற்பனையை ஒழுங்குபடுத்தவும் மீறுபவர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கவும் அதிகாரிகளுக்கு அதிகாரம் அளிக்கும் நுகர்வோர் விவகார அதிகார சபை சட்டத்தின் கீழ் இந்த வழக்குகள் தாக்கல் செய்யப்பட்டன. இந்த நிலையில் நியாயமான வர்த்தக நடைமுறைகளை உறுதி செய்வதற்காக வர்த்தக ஒழுங்குகளை மீறுவோர் தொடர்பில் பத்தொன்பது எழுபத்தி ஏழு என்ற அவசர இலக்கங்கள் ஊடாக முறையிட முடியும் என்று நுகர்வோர் விவகார அதிகார சபை அறிவித்துள்ளது. ஹட்டன் நோர்வூட் பிரதான வீதியில் நவலிகம பகுதியில் நேற்று காலை இடம்பெற்ற வாகன விபத்தில் பாடசாலை மாணவர் ஒருவர் மற்றும் முச்சக்கர வண்டியின் சாரதி ஆகியோர் காயமடைந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். விபத்து இடம்பெற்ற போது ஆறு பாடசாலை மாணவர்கள் மற்றும் ஒரு ஆசிரியர் உட்பட சுமார் எட்டு பேர் முச்சக்கர வண்டியில் பயணித்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நேற்று காலை ஏழு நாற்பத்தி ஐந்து மணியளவில் தியசிரிகமா பகுதியிலிருந்து நோர்வூட் தமிழ் மகா வித்தியாலயத்திற்கு மாணவர்களை ஏற்றி சென்ற முச்சக்கர வண்டி நோர்வூட்டில் இருந்து கட்டன் நோக்கி சென்ற ஊந்துருளியில் மோதி விபத்துக்குள்ளானது. இந்த விபத்தில் காயமடைந்த மாணவரும் முச்சக்கர வண்டி சாரதியும் நோர்வூட் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். சம்பவம் தொடர்பில் நோர்வூட் காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
இனி வெளிநாட்டு செய்திகள். நேபாளத்தின் இடைக்கால அரசாங்கத்தின் பிரதமராக முன்னாள் தலைமை நீதிபதி சுசிலா கார்கி பதவியேற்றுள்ளார். ஜனாதிபதி மாளிகையில் நடைபெற்ற பேச்சுவார்த்தைகளை அடுத்து நேபாளத்தின் இடைக்கால பிரதமராக சுசிலா கார்கி தெரிவு செய்யப்பட்டார். நேபாளத்தில் கடந்த வாரம் திடீரென வன்முறை வெடித்தது. சமூக வலைதளங்கள் பல தடை செய்யப்பட்டு நாட்டில் தகவல் பரிமாற்றத்தில் பெரிய சிக்கல் உருவானது. நாட்டின் அரசாங்கத்திற்கு எதிராக ஜென் இசட் தலைமுறையினர் போராட்டங்களை தொடங்கினர். அரச பிரதிநிதிகளின் வீடுகள், நாடாளுமன்றம் மற்றும் பல முக்கிய கட்டடங்கள் முற்றுகையிட்டு போராட்டம் மேற்கொண்டன. நேபாளத்தின் நிலவிய வன்முறை சம்பவங்களை அடுத்து அந்நாட்டு ஜனாதிபதி, பிரதமர் உட்பட முக்கிய அரசியல் தலைவர்கள் அடுத்தடுத்து பதவிகளை துறந்தனர். இந்த நிலையில் இடைக்கால அரசாங்கத்தின் பிரதமராக சுசிலா கார்கி பதவியேற்றுள்ளார். இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்து இரவு எட்டு முப்பதுக்கு எதிர்பாருங்கள். நன்றி.